வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த தலைப்புக்கு வருவதற்கு முன்னால் நேற்றைய தினம் வந்து மரியாதைக்குரிய நாராயணசாமி அவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், மிக பழுத்த அனுபவம் உள்ள அரசியல்வாதி, எல்லா வகையிலுமே அவருக்கு வந்து இந்த புதுச்சேரியினை பற்றின நிர்வாகத்தை பற்றி நன்கு தெரிந்தவர் என்ற அடிப்படையில் நேற்று முதல் முறையாக இதுவரை நான் பார்த்திராத ஒரு கோணத்தில் ஊழலை பற்றி பேசியிருக்கிறார் நாராயணசாமி அவர்கள். நான் அதை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வரவேற்கிறேன். ஆனால் அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ரொம்ப செலக்டிவாக சில விஷயங்களை கையில் எடுக்கிறார். ரைட். இதற்கு முன்னால் இப்போ புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா ஊழலை பற்றி அதிகமாக பேசுறது எதுன்னா பாரதிய ஜனதா கட்சி தான். காரணம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு பிரின்சிபிள் கொள்கை என்னன்னா ஊழலுக்கு எதிராக இருப்பது என்பது ஒரு கொள்கை. காங்கிரஸ்ல அது இருக்கா இல்லையான்றதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். ரைட். நேற்று கொடுத்த ஒரு பேட்டியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, புதுவை பஸ் ஸ்டாண்டில் வந்து, புதுச்சேரி பஸ் ஸ்டாண்டில் வந்து மிகப்பெரிய வந்து முறைகேடு, ஊழல் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் வந்து முதல்ல அந்த ஊழல் நம்ம பேசிடுறேன், அதுக்கப்புறம் வரேன். இவர் இங்கே உட்காந்துக்கின்னு பேட்டி கொடுக்கறது, நிருபர்களை பார்த்து சந்திச்சு பேசுறதுன்றது ஒரு வகை. இப்போ என்ன போல ஒரு ஆள் கட்சியில் களத்தில் இறங்கி பண்ணணுன்றதுனால ஒரு முந்தா நேற்று அன்னைக்கு நானே நேராக போய் சைட்டெல்லாம் கொஞ்சம் பார்வையிட்டேன். அப்புறம் என்னை பார்த்துட்டு ஒருத்தர் சப் கான்ட்ராக்ட் எடுத்த ஒருத்தர் தானாக வந்துட்டார் லுங்கி கட்டின்னு. அவரை வந்து ஆரம்பித்தார், என்ன சார் அப்படின்னாரு. இல்லை எங்கே எப்போ முடியுதுன்னா அவர் என்ன அதிகாரி நினச்சாரா இல்லைன்னா என்னன்னு தெரியல. அவர் நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தொடங்கிட்டார். எப்போங்க இது முடியும்? இன்னும் 10 நாளில் முடிஞ்சிடும் சார், என் வேலை முடிஞ்சிடும் சார், தர போடுறது அப்படின்னு பார்க்கிங்க்கு ஒட்டி தர போடுற அந்த சப் கான்ட்ராக்ட் எடுத்தவரை நான் முந்தானத்து பார்த்து பேசிட்டு வரேன். ரைட். நான் சிலதை அப்சர்வ் பண்ணுறேன், நான் பேசணும்னு நினச்சேன். இப்போ அதெல்லாம் விட்டுருவோம், அந்த கோணத்திலே நான் அதை அப்சர்வ் பண்ணல. மொத்தத்தில் புதுச்சேரியில் பஸ் ஸ்டாண்டில் ஊழல் நடந்திருக்குது அப்படின்றத ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒன்றா கடந்த காலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்த ஒரு காங்கிரஸ் கட்சியிலிருந்து நாராயணசாமி அவர்கள் சொல்வதை நான் வரவேற்கிறேன். அங்கு ஊழல் நடந்திருக்கிறது, மிகப்பெரிய ஊழல். நான் என்ன கேட்குறேன்னா, அந்த ஊழலை எதிர்த்து ஏன் போராட்டம் நடத்தலை? அந்த ஊழலை எதிர்த்து ஏன் நீங்கள் வந்து நேரடியாக, அவர் வந்து ஒரு வழக்கறிஞர், வழக்கு தொடரல. அந்த ஊழலை எதிர்த்து ஏன் அவரே அவர் பேட்டியில் சொன்ன மாதிரி உள்துறை அமைச்சருக்கோ இல்லை வந்து அந்த துறை செயலருக்கோ ஏன் அவர் வந்து இதை புகார் கடிதத்தை அனுப்பல? அனுப்புவோம்னு சொல்லி ஒரு சின்னதாக அவருடைய கள்ள நண்பன் ரங்கசாமியை அச்சுறுத்துறாரு. அவ்வளோதான், இவ்வளோதான் இதில் நடக்க போகுது. நான் என்ன கேட்குறேன்னா, ஸ்மார்ட் சிட்டியில் தானங்க இதெல்லாம் வருது. எது வருது? பஸ் ஸ்டாண்டு வருது, பாதாள சாக்கடை வருது, இதில் தானங்க பெரிய மார்க்கெட் வருது. பெரிய மார்க்கெட்டு கட்டுறதுக்கு எங்காவது ஒரு அறிகுறி இருக்கா? இருக்கா? ஆளுங்கட்சி இருக்கிற எதிர்கட்சியா இருக்கிற நீங்க தானே கோஷ்டி வச்சுக்கிறீங்க, நீங்க தானே எம்எல்ஏ ரெண்டு பேரும் ரங்கசாமி நாராயணசாமி தானே பிரிச்சு வச்சுக்கின்னு கோமாளிகளை போல அந்த எம்எல்ஏக்களை நடத்துறீங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு குரூப்பை சேர்த்து மார்க்கெட்டை கட்டுறதுக்கான அடித்தளத்தையே போடாத அளவுக்கு நாசம் பண்ணி வச்சிருக்கிறது யாரு? எதிர்க்க ஒழுங்கான திட்டமே இல்லாம எடுத்துட்டு போய் பஸ் ஸ்டாண்டை சேரு சகதியில விட்டது யாரு? இந்த மாதிரி பொறுப்பற்ற காங்கிரஸ் கட்சி அதிகாரிகள், உறுப்பினர் அட்டை தான் எடுக்கல அவங்கெல்லாம், காங்கிரஸ் கட்சி அதிகாரிகள் அவன் பண்ற ஊழலை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாராயணசாமி அவர்களே வெளியே கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றது பயங்கர எனக்கு ஆச்சரியமா தருது. அது இது எந்த அளவுக்கு அவர் தொடர்ந்து இதுல பயணிப்பாருன்னு பார்க்க போறேன். காரணம் என்னன்னா, தனிப்பட்ட முறையில் பாரதிய ஜனதா கட்சியில தலைவர் மோடியின் மீது அன்பும் மதிப்பும் கொண்ட நான் தொடர்ந்து ஊழலுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறேன். அவருடைய காலத்தில் அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே லோக் ஆயுக்தா கொண்டு வாங்கன்னு அவர் வீட்டு முன்னாடியே போராட்டம் பண்ணி கைது செய்யப்பட்ட இங்க இருக்கிற பத்திரிகைக்காரர்கள் மறந்தும் மறந்தும் என் பெயரையோ நான் என்ன காரணத்துக்காக லோக் ஆயுக்தா வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக போராடுன்ற அந்த சப்ஜெக்டே வெளியே கொண்டு வராம பார்த்து கொண்டார்கள். அவர்கள் எல்லாம் தான் ஒன்று கூடி நாராயணசாமியினுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துகிறார்கள். எல்லாம் உட்கார்ந்து ரைட். இப்ப ஊழலை பத்தி பேசுறாரு நாராயணசாமி. ரைட், அங்க ஒரு ஊழல் கட்டுமானத்துல 12 லட்சம் 9 லட்சத்து சொச்சத்துல நாங்க கட்டணும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இப்போ கட்டுறவங்க வந்து 21 லட்சத்துல கட்டுறாங்க. கிட்டத்தட்ட 14 லட்சம். இதுல ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு 15 லட்சம் 15 கோடி ஆட்டையை போடுறாங்க, அங்க ஒரு 14 கோடி ஆட்டையை போடுறாங்கன்னு எல்லாமே வாயில வடை சொல்ற நாராயணசாமி அவர்களை நான் கேட்பது என்னன்னா, இது சம்பந்தமா நீங்க கோர்ட்ல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுங்க சார். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கூட நானே கூட வந்து அதில் கலந்துக்கிறேன். ஊழலுக்கு எதிரான கட்சி நீங்க முதல் முறையா காங்கிரஸுக்கு சற்றும், அதுவும் குறிப்பா புதுச்சேரி காங்கிரஸுக்கு சற்றும் ஒத்து போகாத ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டீங்க. யாருனால எதனால அப்படின்றது எனக்கு தெரியும், அது காரணம். ரைட், நான் இப்ப சொல்றேன். இதை பார்க்கிற எல்லா நல்லுள்ளவங்களுக்கும் நான் சொல்றேன், நாராயணசாமி சோழியும் கூடியுமே சும்மா ஆடாது. இப்ப அவர் ஊழலை பற்றி பேசுவது ரெண்டு காரணங்களுக்காக. ஒன்னு, இதை பற்றி நம்ம பேசினாதான் அடுத்தது நம்ம கட்சியினை பற்றி ஒரு மதிப்பு வரும்ன்றதும், ரெண்டாவது ஸ்டேட்ல இவர் சிஎம்மா இருந்ததுன்றது 5 வருஷம் தான். அதிகப்படியா இருந்தது வைத்திலிங்கம் அவர்களும் ரங்கசாமி அவர்களும். இந்த பிசிஎஸ் அதிகாரின்னு இருக்கிற இந்த டைரக்டர் லெவலில் இருக்கிறவங்க எல்லாருமே காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் அட்டை எடுக்காத ஒரு சங்க கட்சிக்காரங்க. அவங்க எல்லாருமே 10 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட்னா 5 கோடி ரூபா தான் கேஷ் போவோம். 10 கோடி ரூபா செலவு பண்ணாதான் திருட்டு கணக்கு எழுதணும். எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the, நான் திருப்பி சொல்றேன், exemption will never become example. ஒரு ஒருத்தரையும் நேர்மையானவர்களை மன்னித்து விடுங்கள்னு கேட்டுக்கிறது அந்த டிஸ்கிளைம் போட்டே இருக்க முடியாது என்னால. ஆனா பெரும்பாலும் திருடன் டைரக்டர்ஸ் இந்த மாதிரி ப்ராஜெக்டை ரிப்போர்ட் கொடுக்குறவங்க எல்லாம் பெரும்பாலும் திருடன். இது காங்கிரஸ் கட்சிக்கார திருட்டு அதிகாரிகள் அப்படின்றது நாராயணசாமி சொல்ல மறுப்பார். ரைட், இப்போ அவர் இன்னொரு காரணத்துக்காக தான் இது டக்குன்னு இப்ப கையில் எடுத்தார். இவருடைய கள்ள நண்பன் ரங்கசாமி இப்பதான் அவருக்கு நாராயணசாமிக்கும் அவருடைய கள்ள நண்பர் வைத்திலிங்கத்துக்கும் எம்பி எலெக்ஷன்ல உள்கூத்து வேலை செஞ்சு இந்த 1,40,000 வந்தது. அதெல்லாம் விட்டுருவோம், அது அரசியல் ரொம்ப டீப்பா தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும். அப்போ இவ்வளவு தூரம் இப்பதானப்பா உதவி செய்தார் ரங்கசாமி உங்க கள்ள நண்பன். அப்ப கள்ள நண்பனுக்கு எதிராக ஏன் நாராயணசாமி இப்ப இந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா, நடிகர் விஜய் அவர்கள் ஒரு மாநாடு நடக்குது, அதை ரங்கசாமி டிவியில பாக்குறதா ஒரு படம் காட்டுறாங்க. அன்னைக்கு முன்னாள் காங்கிரஸ், இன்னாள் காங்கிரஸ்கார், முன்னாள் காங்கிரஸ் அமைச்சர் கந்தசாமி அவர்களும் அவரோடு அன்று இருந்தார். நீங்க இந்த புதுச்சேரி ஜனங்களுக்கு ரங்கசாமி அவர்களும் கந்தசாமி அவர்களும் நாராயணசாமி அவர்களும் என்ன என்ன சொல்ல வரீங்க? ரங்கசாமி காங்கிரஸ் கட்சியால் விரட்டி அடிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு எல்லா அமைச்சர்கள் ஊர்ல போய் கூழ கும்பிடு போட்டு என்ன ஆதரிங்க ஆதரிங்கன்னு கெஞ்சி இதே கந்தசாமியால் விரட்டப்பட்டவர் ரங்கசாமி. முன்னாள் அமைச்சர்கள் அத்தனை பேரும் விரட்டி விரட்டி அடிச்சாங்க, அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி திருத்தின ரங்கசாமியோடு அதே காங்கிரஸ் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி இருவரும் அமர்ந்து டிவி பார்த்தார்கள் அப்படின்னு சொல்றது மூலியமா என்ன நடக்குது அப்படின்னா, அரசியல் ஆர்வலர்கள் எல்லாரும் தெரிஞ்சுங்க, ரங்கசாமி காங்கிரஸ்லயே பழையபடி செட்டில் ஆயிடலாமா? ஏன்னா போற போக்குல ரங்கசாமி நாராயணசாமி சொன்னதை எல்லாத்தையும் ரங்கசாமி செஞ்சிட்டாரு. என்னென்ன இந்த பெஸ்ட் புதுச்சேரி வராம பாத்துக்கோன்னு நாராயணசாமி சொன்ன அசைன்மெண்ட்டை அவருடைய கள்ள நண்பன் ரங்கசாமி இந்த காங்கிரஸ் கட்சியில் உறுப்பினர் அட்டை எடுக்காத காங்கிரஸ் அதிகாரி இருக்கான் பாருங்க, இவனுக்கு எல்லாம் சேர்ந்து குட்டேஸ்வரர் ஆகிட்டான். பெஸ்ட், அதாவது இந்த ஸ்மார்ட் சிட்டி ஃபுல்லா நல்ல நல்ல ப்ராஜெக்ட், நல்ல நல்ல ப்ராஜெக்ட். இந்நேரம்லாம் மார்க்கெட் வந்திருக்கணும், இந்நேரம் பல அடுக்குமாடி பார்க்கிங் வந்திருக்கணும், இந்நேரம் இந்திரா காந்தி சிலையிலேருந்து தேங்காய் திட்டு வரைக்கும் பாலம் வந்திருக்கணும். 3.75 வருஷத்துக்கு அப்புறம் நீ பலன் ஒன்னா அது எல்லாம் எதிர்மறையா கோபம் வரும் ஜனங்களுக்கு, எனக்கே கூட வரும். 5 வருஷத்துல 3.5 வருஷத்தை நாராயணசாமி பேச்சை கேட்டு இந்த கள்ள நண்பன் ஆகிய ரங்கசாமி இந்த பாரதிய ஜனதா கட்சி பேரை கெடுக்கிறதுக்கு இவ்வளவு குட்டி சீராக்கி இவ்வளவு நிதி கொடுக்க தயாரா இருந்த மத்திய அரசு இவ்வளவு அளவுக்கு புதுச்சேரி மீது பாசமும் அன்பும் கொண்ட என் தலைவர் மோடியை பதவி ஏற்கும் பொழுதும் பார்க்கல, என்டிஏ தலைவர்கள் கூட்டணி நடக்கும் போதும் பார்க்கல, நிதி ஆயோக் கூட்டத்துக்கும் போல, இவ்வளவு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியும் எதுக்காகவும் மாநில அந்தஸ்து கூட கேட்டு எதுக்காகவும் ஒரு காரணம் சொல்லி டெல்லிக்கு போகாத இந்த ரங்கசாமியும் நாராயணசாமி ஆடுற இந்த டிராமா கிழிச்சு தொங்க விடப்படும். வருவேன், தொகுதி தொகுதியா வருவேன், தெரு தெருவா வருவேன். உங்க ஜாதகம் எனக்கு தெரியும். 30 வருஷம் நான் எங்கோ உங்க கூட கடந்து பயணப்பட்டுட்டேன். அரசு பதவியில் இல்லை, நல்ல வேலை ஒரு நாள் நானும் திருடனா இருப்பணும்னு எனக்கு தெரியல. நல்ல நேரம் கடவுள் கருணையால் நான் அரசியல் கட்சியோடு இருந்துட்டேன், அடிப்படை தொண்டனாவே இருந்துட்டேன். எனக்கு உங்க அயோக்கியத்தனம் அத்தனையும் தெரியும், உங்க அவ்வளோ வேஷமும் எனக்கு தெரியும். நீங்க பேசுறது இப்போ பூரா அநியாயம். ஊழலை பத்தி எப்ப பேசுறது? ஊழல் நடந்திருக்குது. அவர் ஒரு பாக்ஸ் கட்டம் கட்டி ஒரு பத்திரிகையில போடுறாங்க. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி கூறுகையில் மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிக்கின்றனர். எப்பையில இருந்து சார்? எந்த வருஷத்துல இருந்து? எந்த வருஷத்துல இருந்து அது சொல்லணும்ல. கொள்ளையடிக்கிறார்கள், ரைட்டு. இப்போ நான் என்ன கேட்கிறேன், இந்த கந்தசாமி நாராயணசாமி பேசியது என்ன? ரங்கசாமி என்ன சொல்லிட்டாருன்னா கந்தசாமி கிட்ட, ஏப்பா நான் பழையபடி அப்படியே வந்து செட்டில் ஆயிடுறேன், அதை கொஞ்சம் பேசி பாருன்னாரு. இது இந்த இலவக்காத்தை கிளியர்மோ சொல்லுவாங்களா, முதலமைச்சர் இதுலயே புடிச்சுன்னு தொங்கின்னு இருக்கிற நாராயணசாமிக்கு உஷாராயிட்டார். ஓ, நீ அடிமடியிலே கை வைக்கிறியா ராசா, உன்னை நாங்க வந்து என்ன சொன்னோம், பிஜேபிக்கு துரோகம் பண்ணி எனக்கு அண்டர் கிரவுண்ட் வேலை செய்யுன்னு சொன்னோமா, அத்தோட நிறுத்திக்க ராஜா, பெஸ்ட் பூச்சேரி ஆகாம பாத்தீங்கன்னா அத்தோட விட்டுரு ராஜா, ஆனா நீ ஏன் முதலமைச்சரா காங்கிரஸ் உள்ள வரணும்னு நினைக்கிறது தப்பு ராஜா அப்படின்னு சொல்ல முடியாம என்ன பண்ணாருன்னா, எட்டா அந்த வெப்பனை ரங்கசாமி ஒரு ஊழல்வாதின்னு இடுறா அப்படின்னா கந்தசாமி மூலியமா ரங்கசாமி காங்கிரஸ்குள் உள்ள நுழையறத, வைத்திலிங்கத்தோட ஆதரவோடு உள்ள நுழையறத தடுப்பதற்காகத்தான் நம்மளுடைய நாராயணசாமி அவர்கள் திடீரென்று ஊழலை பற்றி பேசுகிறார். இதுதான் சத்தியமான உண்மை. இது பொலிட்டிக்கல் ஒரு மூவ். ரெண்டு, இதை பார்க்கிற இந்த ஊழலை செஞ்சு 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 நான் நாராயணசாமியை திருட வச்சேன், நான் வைத்திலிங்கத்தை திருட வச்சேன், ரங்கசாமிக்கு கோடி கோடியே திருடுறதுக்கு நான் பொய்க்கணக்காக போட்டு கொடுத்தேன்னு சொல்ற அதிகாரிகளை நான் சொல்றேன், நீங்க திருந்திக் கொள்ளுங்கள். ராகேஷ் சந்திரா மர்ம கொலை போல் இன்னைக்கு ஜான்சனுக்கு என்ன ஆகும்னு தெரியாம இருக்கிறாரு நாராயணசாமி. அதை பற்றிலாம் பேசல, இந்த கவனச்சிதைவை கொண்டு வருவதற்காக. இது வரைக்கும் இதான் முதல் முறை ஒரு டெப்டி கலெக்டர் வந்து அரெஸ்ட் ஆகிறார். ஊறப்பட்ட நிலங்களை காரைக்காலில் திருடி இருக்கிறாங்க, கோயில் நிலத்தை. அதை பற்றியும் அந்த ஊழலை பற்றி பேசாம புதுசா இவர் இந்த ப்ராஜெக்ட்ல எடுக்கிறது ரங்கசாமி காங்கிரஸ் நுழைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாராயணசாமி இந்த அறிக்கையை ஊழலை பற்றி பேசுகிறார். தொடர்ந்து நாராயணசாமி உள்பட வைத்திலிங்கம் உள்பட ரங்கசாமி உள்பட உங்க 3 பேருக்கு சம்பந்தப்பட்ட சீனியாரிட்டி பிரகாரம் உப்பனார் பாலத்தின் ஊழலை எடுத்து பேச வேண்டும் என்று நான் மரியாதைக்குரிய நாராயணசாமி அவர்களை கேட்கிறேன். 2008 காங்கிரஸ் ஆட்சியில நீங்க மத்திய அமைச்சராக இருந்தபொழுது, ரங்கசாமி முதலமைச்சராக இருந்தபோது போட்ட பாலத்துல கோடிக்கணக்கான இரும்பு கம்பிகள் துரு பிடிச்சி நாறுது உப்பனார். அந்த பாலத்திற்கு சிபிஐக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன். ஒரு சிட்டிசன் ஆஃப் புதுச்சேரியா பாரதிய ஜனதா கட்சி செயல் தலைவரா நான் மனு போட்டிருக்கிறேன். நான் செய்துட்டு பேசுற தலைவன், மக்களுக்கானவன் நான், மக்களுக்கானவன் நான். அப்படி பேசணும். சிபிஐ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறேன். இன்னமும் இன்னும் அடுத்த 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 வேலை இருக்குது. இந்த ஒரு வருஷத்துல ரங்கசாமி, நாராயணசாமி, வைத்திலிங்கம் இந்த அண்டுக்கோ அடிச்ச ஊழல்களை வெளியே கொண்டு வந்து இதுல சமூக அமைப்பு யாரு, எந்தெந்த இயக்கத்தில் யார் யார் தங்களுடைய லாபத்திற்காக என்னென்ன பலனை அனுபவித்தார்கள், ஏன் அவங்களாம் பேச மாட்டாங்க, ஏன் நாராயணசாமி ரங்கசாமி ஒரு கருத்தில் நின்றாங்கன்னா உடனே அதிமுக அன்பழகனும் திமுக சிவா அவர்களும் ஏன் வராங்க, இந்த நக்சல் அந்த காம்பினேஷன் காம்போ எவ்வளவு வருஷமா இருக்கிறது, எல்லாம் கவர்னர் இப்ப ஸ்டடி பண்ணிட்டு தானே இருப்பாரு. எப்படி நடக்குது? நீங்க அரசியல் கட்சி அல்ல, இங்க ஒரு கூட்டம், கொள்ள கூட்டம், அதுல நாராயணசாமி அவர்களின் பங்கு என்னன்றது தான் அவர் சொல்லணுமே தவிர இவரு சொல்றது எப்படி இருக்குதுன்னா மொத்தத்துல அதாவது சாத்தான் வேதம் ஓதன கதைன்னுவாங்கல்ல, அதுதான். அதனால அதுதான் பொருள். ஊழல்வாதியே ஊழலை பற்றி பேசலாமா? நன்றி, வணக்கம்.